பாறை மீன் நாங்களே வெட்டி க்ளீன் கொடுத்துருவோம். வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் தூக்கி அறிவாங்க.
மீன் இல்லை, மீன் வேணும் அறிவாங்க. மீன் இருக்கா, மீன் இருக்கா?
இன்னைக்கா? நம்ம ஊர்லையா?
நம்ம ஊரில் வந்து விஜய் கேட்குறேன், நாலு பேர் கேட்குறாங்க. பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க.
நல்லா எடுக்கிறாங்க.
நல்லா நல்லா கொண்டுக்குறான். எப்படா மீன் கொண்டு வருவோம் சொல்லிருக்கலாம்ல, உங்கள் ஃப்ரெண்டு தானே.
நாங்கள் எந்த ஊரில் இல்லைடா, இந்த ஒரே விஜய் ஒன்று.
விஜயவா?
எந்த ஊரில் இல்லைண்ணே, நாங்கள் பெருமாட்டி தானே. நாங்கள் எந்த ஊர்னாலும் எடுப்போம்.
உங்கள் ஊர்னா கூட இருப்பீங்களா? டிக்கி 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 டிக்கி.
சோப்பு எடுத்துடு.
இப்போ நான் வாயில் கடிச்சா தூக்கி போட முடியும்? அப்படி சொல்லு. கேமரா கோணத்துக்குமா? நல்லா எவ்வளோ பெரிய கேமரா மேனே நீ வேலை சேர்த்துக்கிறீங்க. ஊற்றி விடுமா ஒரு மேலே? நானும் அப்பா, நான் வீட்டுக்கு போகும்போது நானும் அப்பாவும் குளிப்போம். அன்றைக்கி தொட்டிக்கல. எறும்பு கடிக்குதுமா, சுரண்ட கூட முடியல. கேமராமேன் கடிக்குதா? கடிச்சா சுரண்டாமல் இருக்கு வாரா.
நானா?
ஆ.
கயிறு விட்டுப்பா, அதான் போகுது.
காலை முதிச்சுக்குடா.
மாடு குளிப்பாட்ட தெரியுமா, குளிப்பாட்ட தெரியாதா?
வா குளிப்பாட்டு.
அண்ணே வாரேன். களத்தில் இறங்க வா. களத்தில் இறங்கினா எல்லாரும் பயப்படும், மாடு பயப்படாதனால உட்காந்துருக்கேன் அமைதியா. ஆமாம் தானே.
டார்ச்சர் பண்ணுறேன் வந்து நின்று நின்று பேசியே உசுறு வாங்குறேன்னே பயப்படும்.
ஜெயிச்சு பிறகு மோந்து மோந்து ஊற்றிக்கே இருக்கேம்மா. டண்டக்கு டண்டக்குண்டு உனக்கு தான் காமிக்கிறேன். அம்மா வாங்கன்னு கேட்டாங்க. வாங்க எல்லாருமே. யாருமே பேச மாட்டீங்க. எடுக்க மாட்டேங்குது, எடுக்குதானே.
நீ மேருக்கிற போயிரு. ஓ ஓ, கால் தள்ளி வச்சுக்க. நீ உன் கால் தள்ளி வச்சுக்க.
எப்போதான் குளிப்பாட்டி முடிப்பீங்க?
ஓ ஓ.
புரியாது, மாடு புரியாது சாமி. நீ போட வேணாம்.
சோப்பு போட்டு கூட பலிக்குது அதுக்கு.
மாடு பிடிச்சி வர
சூப்பர் ராமு. காலை பாருங்க சாணிய.
இல்லை இல்லை, அந்த சோப்பு போட்ட சோறை தண்ணி ஊற்றி.
ஆ, இது போகவே இல்லை எனக்கு.
அண்ணன் வர வா, களத்தில் இறங்க வா.
இண்டி தேய்ச்சி போட போடான்ட்டு. ஆ, நீ செய், நீ நின்ற சொல்லுங்க.
அப்போ பிரசவம் செய்யலையாப்பா தேய்க்கு போகிறதுக்குள்ளே?
ஆட்டு. தொட தொட தொடன்னு கடிச்சு.
கொண்டு வர இவ்வளோ வேலை இல்லை காப்போம்.
வருது தண்ணி.
நான் தான் கேமராமேன், கேமராமேன், கேமரா.
காலை ஒரு உள் போய் பார்த்தேன். நீ தேய்க்கிற பக்கம் கால்
ஆ.
நிப்பாட்டுமா, தேய்க்கிட்டேன்.
ஆ.
காலில் உள் போய் தேய்ப்பேன் ஆனா.
இது நாங்கள் தேய்க்கவா?
ம்.
தேய்ச்சிட்டு. ஆ.
அதே மாதிரி அந்த பக்கம் காலில் இருக்கான்னு பாரு.
ஆ.
நல்ல குழம்பா?
வெள்ளை குழம்பு.
நல்ல குழம்பான்னு கேட்டேன். என்ன குழம்புமா? சாம்பார் ரசமா? உண்மையானே?
ம்.
ஆய் காமி உன்னி தாண்டி
என்ன போடு.
பார்க்குது அழகா.
ம், சிரிப்பு.
தண்ணி எடுக்க டாக்டர்.
ம். இது அப்படி தவா இல்லை.
ஏ அமைதியான பிள்ளை, செல்ல பிள்ளை.
குடிமை கட்டிக்க. எனக்கு போய் சொன்ன மாதிரி. சோப்பு தரவா? சோப்பு எதுக்கு வச்சுருக்க?
வேண்டாமா.
நானும் மாடு கண்ணு பார்த்தா புரியுது. மாடு இன்னும் ஏறுது கண்ட மணிக்கு.
ஆமாம்.
உடனே பார்த்து விட்டாங்க. தாஸ் நான் மேலே ஏற்றுனேன்.
ம்.
எவன் முதுகுல ஏறுது என்னன்னு தெரியல.
வகுத்துலேயே இருக்கு நசிக்கிட்டு.
முதுகுல ஏறுது என்னன்னு தெரியல. ஆத்தா அடிக்குது. அன்றவாயிடு. அமிர்தா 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 ஊற்றுனுங்க, வெளியே ஏற்றுனுங்க. என்ன கை எடுக்குது.
நான் ஊற்ற மாட்டேன், ஊற்றுவேன், ஊற்ற மாட்டேன்.
ஊத்த ஊத்த மாட்டேன், ஊத்தாமல் மாட்டேன். ஊத்தல் ஊத்தல் ஊத்தல்.
புரிஞ்சுதா? தண்ணி வருதா?
ஏன்டா நீ பாடுபடுத்துறீங்கன்றது மாடு. நடக்கும் நடக்கும்.
நாலு மாடு ரெண்டு வேலை சேர்த்து முன்னாடி ரெண்டு வேலை சேர்த்து.
என்னம்மா ஓசுற?
தேய்ச்சி முட்டிக்கிட்டு.
உண்மையா?
சோப்பு போடல.
என் மண்டையில கண்ட கண்ட பக்கம்லாம் ஊறுது, என்னன்னு தெரியல. கேமராமேன்லாம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
மூணு ஸ்பூன் சோப்பு போடணும்.
இன்னைக்கு சாயங்காலம் நாரி போவா. சாயங்காலம் நாரி போவா.
இடம் எங்கே பத்தாது. காடு எங்கே காட்டுக்குள்ள படுத்து ஓரம் படுத்துக்கிறேன். நானும் படுத்து போவேன். தினமும் போய் தோட்டத்துக்கு கொண்டு போகணும் அதான்.
கொண்டு போய் கட்டணும்.
நம்ம தோட்டமா இதை கொண்டு போய் கட்டுறது என்ன பேசுறியா இருக்கிற?
ஒரு நேரத்தை இங்கே தான் கட்டு வந்துட்டு இருக்காரு. அங்கே வீட்டு நல்ல போ. என்னது வண்டிக்கு போய் போடு.
சென மாட்டெல்லாம் கட்டணும்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும், கட்டணும்.
கொண்டு போய் சோப்பு கொண்டு போ.
கழுத்துலேருந்து போடணும், கழுத்துலேருந்து போடணும்.
நம்ம அங்கே தான் இருக்கணும்.
இறங்கி எடுத்து
தேவையில்ல தண்ணி
சொல்லி லைட்டாக விட்டு.
9 நிமிஷம் ஆச்சு.
நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு விட்டாங்க.
ஆ
9 நிமிஷம் ஆச்சு.
அண்டை அண்டை எல்லா பக்கமும்.
மாடு குளிப்பாட்டியா?
இந்த மாடே 9 நிமிஷம்,
9 7:30க்கு ஆரம்பித்தோம். 7:22க்கு நம்ம
10 நிமிஷம்.
மணி இப்போ என்னாச்சு?
மணியா வர மாட்டேங்குதுமா.
நீ ஒரு மொத்த மொத்தம் மொத்த மொத்தம்
8:50.
ஒரு மணி 3 மணி 9 மணி ஆகும்.
தண்ணி கூட டைம் ஆயிடுச்சா?
9 மணின்றலம்மா, 9 நிமிஷம் ஆச்சு இந்த வீடியோ.
இப்போ 8:50ன்றால
8:50ஆச்சா?
மணி 8:50 ஆச்சு.
சூடு வைக்க கொஞ்சம் போகிறாங்க. நீங்கள் கழுவி இப்போ கொடுப்போம்.
அடிடுச்சு அந்த சிம்முக்கு எஸ்சிபி அது ஒரு அழு கலராக இருக்காரு. அவர் ஒரு அப்பா மூக்கு நாங்கள் பிடிச்சிக்காரு. விட்டுறா விட்டுட்டாரு. ஊற்றுங்க சொல்லும் போது வாரேன் ஊற்றுறேன் ஊற்றுறேன் வரவா ஊற்று வரவா நிமிந்துக்கிட்டோம்.
இந்த பச்சை வாழை எடுத்துக்கணும்.
ஓகே நான் ஒன்றரை வழி போகிறோம். ஊற்றவா?
அம்மா பச்சை வாழை எப்படி தூக்கி ஊற்றணும்? வருகிறா
மோந்து வச்சுருக்கேன். அதை ஊற்றுறது கொஞ்சம் கடைசியில் அது ஊற்றணும். அது வேலை போயிருந்து பயமாக இருக்குல்ல.
கொம்பு கொம்பு
இரியா மோந்துக்கிறேன்.
நம்மளும் இப்படி தண்ணி ஊற்றி நேரம் போயிடுச்சா?
இழுக்கிறா.
தண்ணி ஊற்றுற கூட கை வலிக்குமா? செல்ல பிடிச்சி செல்ல பிடிச்சி கை கடுக்குது.
ஐயோ
சிரிச்சுக்கிறீங்க.
இல்லடா தண்ணி ஊற்று.
ஏய், நீ ஊற்றுற சைடில்
ஏய் கால் கீழே கவுத்துருக்கு.
டொமோல ஊத்துட்டுமா?
ஏ
சிரிக்காதம்மா, கை எனக்கு பிடி.
ஊற்றுறா என்னடா கொஞ்சம் பார்த்து
தண்ணி கொஞ்சமாக
வாலி கூட அப்படி வீட்டில், வாலி கூட அப்படி வீட்டில்.
போதும்டா ஊற்றியாச்சு.
இதான் எனக்கு கை கடுக்குது.
உட்காந்து
செல்ல போல.
நான் வீடியோ மணிக்கணக்கு எடுப்பேனே.
உட்காந்துக்க, அங்கே உட்காந்துக்கிட்டு
உனக்கு என்ன உட்காந்துருக்கேன்? உனக்கே தண்ணி உன் காதுக்கிட்ட வருதா, உன் கண்ணுக்கிட்ட வருதா, உன்கிட்ட வருதா? அதோட நிறுத்திக்கணும்.
கொஞ்சம் முதுகு ரெண்டு ஊற்றி போ.
நான் படுத்து கூட ஊற்றிட்டு போகிறேன். ஆட்டு சளி பேசுகிறேன் உங்ககிட்ட வாடங்க.
அவங்ககிட்ட கூட மடக்கு மடக்கு வந்து ஊற்று.
யாரை வச்சு போட்டது?
ஆறு வாலி.
வாலி சவுண்டுப்பா.
ஒரு குஞ்சு போடுற ஆள் உட்காந்துருக்கான்.
ஏய், நானா?
வீடியோ எடுத்துருக்கேன் பெருமையா.
இல்லை, வாலி சவுண்டு கிருந்துச்சு. ஆறா குச்சி போட்டது
அருணிச்சா
வாலி.
ஏன்ற
அப்பா, கையை மாற்றி மாற்றி எவ்வளோ நேரத்தையும் பிடிக்க.
போட்டு ஊற்று. ஆம்பட்டு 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 போ. நல்லா போ, நல்லா போ.
கை ஒரே இடத்துல உறுதிமொழி சொன்ன வச்சிருக்கீங்க.
எனக்கு வந்து பெட்டர்
கையை உறுதிமொழி சொன்ன
என்னது?
பொறுத்து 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 ஊத்துற மாதிரி கட்டி ஊத்துறேன்.
உறுதிமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி
அடிக்கடி ஊற்று, ஊற்று ஊற்று.
அடியே போடு.
அவனை ஊத்துற இப்போ இது ஆகுது.
ஆமாம்,
சூடு உடையுது.
இறக்கலாமா? ஆஃப் பண்ணிடலாமா? என்ன பண்ணுறது பிரதர்?
பிரதர்
என் முடிஞ்ச காப்பமா?
பிரதர்.
பிரதர்.
நாங்கள் வெளியே விட்டு நீ குளிக்கிறீங்க, ஆஃப் பண்ணவா?
ஏய் இருடா,
என்ன என்னண்ணே கையெல்லாம் வாங்க. நம்ம கிணத்துக்குள்ள விழுந்துருமா, நம்ம இது விழுந்துருமான்னு வேறு வீடியோ எடுத்துக்கிறீங்க. செல்லு விழுந்து அடி வந்துருமா வந்துக்கிறீங்க. அப்பா குடிச்சாரு. இந்தா,
ம்
நீயாச்சும் குடிப்பா, பிடிச்சி பாரு. கை வலிக்கிறது தெரியும். சிரிக்கிறீங்களே.
ம் நான் பிடிச்சி வைக்கிறேன். அது வேலை பிரச்சனை.
நம்ம லைவ் எடுத்தால் கூட அவங்க மட்டும் வலி வலிக்காப்பா. அங்கிட்டு நடந்து பேசிக்கிறே போனா அவங்க கூடயாச்சும் இங்கே யார் கூட பேசுறது? நே மாடு குளிப்பாட்டுற எடுத்தா நான் நீ குளிப்பா, நீ குளிக்கிறதே இருக்குது நாய் மானே. ஆ பண்ணுவானே.
கட் பண்ணிக்க.
கையெல்லாம் வலிச்சுக்கு.